ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நீங்கள் WhatsAppல் யாராச்சும் Status பார்த்துருப்பீங்க, ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியக்கூடாது. அதே மாதிரி சேட்டில் வந்தீங்கன்னா அவங்க ரிப்ளை பண்ணியிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து டபுள் டிக் ஆயிருக்காது. நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்களோட மெசேஜை சேட்டு, அவங்களுக்கு ஆனால் டபுள் டிக் ஆயிருக்காது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு மெனுக்குள்ளே போய்க்கோங்க. மேலே 3 டாட் இருக்கும்ல, அதில் செட்டிங்ஸ் அதுக்குள்ளே போய்க்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் ப்ரைவேசின்னு இருக்கும், அதுக்குள்ளே போயிட்டு ரீட் ஸ்கிரிப்ட், அதை உங்களுக்கு ஆனில் இருந்தால் ஆஃப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி ஆனில் இருந்தால் ஆஃப் பண்ணிடுங்க. இனிமேல் அவங்க சேட் பண்ணியிருப்பான்னா உங்களுக்கு நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு டபுள் டிக் ஆகிருக்காது. அதே மாதிரி தான் ஸ்டேட்டஸ்லேயும் நீங்கள் பார்த்து அவங்களுக்கும் தெரியாது, நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியாது. நம்ம அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது 100% ஒர்க் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.